ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சியால் தமிழ் புத்தாண்டில் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். சனி பகவானின் ஆதிக்கத்தில் பூச நட்சத்திரம் வருகிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுக்கும். தன லாபம் கூடும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பணப்பரிமாற்றம் அதிகரிக்கும். கையில் அதிக பணம் வந்து போகும். இதுவரை இருந்த போராட்டகரமான வாழ்க்கை மாறும். அந்த சூழலிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு விடுவீர்கள். திருமணம் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருந்தால், இதுவரை தடைப்பட்டிருந்தால் அந்த தடைகள் நீங்கும். திருமணங்கள் நடைபெறும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். வியாபாரம் தொடங்க நினைத்திருந்தால் புதிதாக வியாபாரம் தொடங்கும் முயற்சிகள் பலிதமாகும். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் அந்த வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பாக்கியத்தில் சஞ்சரிக்கும் ராகு, லாபத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஆகியோர் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். அலுவலக பிரச்சனைகள் தீரும். தொல்லை தந்த உயரதிகாரிகள் மாற்றம் கிடைத்து வேறு இடத்துக்கு சென்று விடுவார்கள். சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய வேலை தேடி இருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலைக்கான அழைப்பு வரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கடகராசிக்கு அஷ்டமத்து சனி இருந்தாலும் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்த்தால் உங்களுக்கு நல்ல விளைவுகள் கிடைக்கும். சகோதர வகையில் சண்டைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். நீங்கள் அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும்.
பூச நட்சத்திர நாளில் குரு வழிபாடு செய்வதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு சிறந்த பரிகால பலன்களாக அமையும். நல்ல பலன்களை உங்களுக்கு அதிகப்படுத்தும். ஆகவே பூச நட்சத்திரக்காரர்கள் முருகனை வழிபடுங்கள், குருவை வழிபடுங்கள், எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.